ஒரு நாட்டுல ஒரு தருதல அரசன் இருந்தான். வரிக்கு மேல வரியா போட்டு மக்களை வாட்டி வாட்டி வறுத்தெடுத்தான். தின்னா வரி, பேண்டா வரி, எழுதுனா வரி, வாசிச்சா வரின்னு இப்படி வகை வகையா வரிய போட்டு வாட்டி வதச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அவன் என்னமோ ஆடம்பரமா செலவழிச்சுக்கிட்டு தெரிஞ்சான். நாடு நாடா சுத்தினான். கோர பசியோட மக்கள் உரிமையோட எதையாவது கேட்டா கண்டுக்கிறவே மாட்டான். இப்படி என்ன ஏதுன்னு கூட கேட்டுக்க மாட்டான். தருதலையா அலைஞ்சான். வரி கொடுமையை சகிக்க முடியாத ஒரு விவசாயி அரசர் முன்னாடி தைரியமா போய் நின்னாரு. அரசே, இவ்வளவு வரி சுமை உங்களுக்கும் எங்களுக்கும் நல்லதல்ல. என்னால வரி கட்ட முடியாது, வருமானமே கிடையாது, வரி கட்ட முடியாது. கேட்ட உடனே அரசனுக்கு கோபம் பொசுக்குன்னு வந்துருச்சு. நான் உன்னை நாடு கடத்த உத்தரவிடுகிறேன், வேறு எந்த நாட்டுக்காவது போய் தொலை. அரசே, பிறந்த நாட்டை விட்டு நான் எங்கே போவது? மேலை நாட்டுக்கு போ. மன்னிக்க வேண்டும் அரசே, அங்கே உங்கள் பினாமி மந்திரி ஆட்சி செய்கிறார், அங்கே நிலைமை இதைவிட கொடூரம். அப்படியானால் கீழே நாட்டுக்கு போ. முடியாத அரசே, அங்கே உங்கள் பதிலி முட்டாள்தான் ஆட்சி செய்கிறார், அங்கு நிலைமை அதி கொடூரம். சரி, தெற்கத்தி சீமைக்கு போ. முடியாதே மன்னா, அங்கேதான் உங்க மட சாமியார் மன்னரா இருக்கிறார். கடுப்பாகி போனார் அந்த நடுநாட்டு அரசரு. இங்க எங்கேயும் சரியில்லைன்னா நரகத்துக்கு போய் தொலை. கேட்ட உடனே பட்டுன்னு சொல்லிட்டாரு விவசாயி, அங்கேயும் போக முடியாது மன்னா, ஏன்னா அந்த நரகத்துலதான் உங்க அப்பேன் தாத்தேன் கொள்ளு தாத்தேன் பாட்டேன் பூட்டன் எல்லாம் இருக்காங்க, வெள்ளங்கவே விளங்காது மன்னா. பாதாளம் வரை பாயுமாம் கொடுமையான கொடுங்கோல். இவ்வுலகில் எதுவும் நிரந்தரமில்லை, இரண்டே இரண்டை தவிர, ஒன்று சாவு, இன்னொன்று வரி. இப்படி சொல்லுகிறார் பெஞ்சமின் பிராங்க்லின். நோகாமல் நொங்கெடுக்கும் கூட்டத்திற்கு வியர்வை முத்துகளின் வலிகள் விளங்காது. விளங்காதது போல் நடிக்கும் அந்த விளங்காத கூட்டமும் விளங்காது. இது மார்க் ட்வெயினின் மகத்தான வரிகள். பணக்காரன் ஏழையிடம் திருடினால் அது வணிகம், மன்னன் ஏழையிடம் திருடினால் அது வரி. இந்த இரண்டுக்கும் எதிராக போராடினால் அது வன்முறை. எச்சரிக்கை, வலுவற்றவர்களின் வலு ஒரு நாள் வையகத்தையே வளைத்து காட்டும்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு